ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் வந்து எப்படி இதை ஒரு தாளிதம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி காமிக்கிறேன். பீர்க்கங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதோட தோல் வந்து வதக்கி வச்சு, இதோட தோலை வதக்கி வச்சு துவையல் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், இன்னும் நல்லது. இதை ஒரு தாளிதம் பண்ணி அதை துவையல் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை துவையல் பண்ணுறது எப்படின்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ தாளிதம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பீர்க்கங்காயை அரிஞ்சு நல்லா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பீர்க்கங்காயை அரிஞ்சு நல்லா கழுவிக்கணும். கம் அதாவது தோலை தனியாக கட் பண்ணி வச்சிடணும். அலசிட்டும் அரியலாம், நம்ம அரிஞ்சும் இப்படி கழுவிக்கலாங்க. பீர்க்கங்காய் தாளிதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெருங்காயம் பெருங்காயம் நான் எடுத்து வைக்கல, பெருங்காயம், சின்ன வெங்காயம், வரமிளகாய். அது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு வரமிளகாய் போட்டு தாளித்து சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு பீர்க்கங்காய் வேக வச்சு மசிச்சு எடுத்து கொட்டிட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி அதில் ஊற்றி கொதிக்க வைக்கணும். நான் எப்படி இன்றைக்கி எங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் தாளிதமும் துத்திக்கீரை துத்திக்கீரை பொரியலும் தாங்க இன்றைக்கி பொரியல். பீர்க்கங்காய் தோல் கட் பண்ணி வச்சுருக்கேன், துவையல் அரைக்கலான்னு. அதை நாளைக்கு தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு நாளைக்கு தான் அரைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், துத்திக்கீரை பொரியல், பீர்க்கங்காய் தாளிதம். பீர்க்கங்காயும் பெருங்காயம் போட்டிருக்கேன். இதில் பீர்க்கங்காய் பெருங்காயம் ரெண்டையும் போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சுக்கணும். ஒரு வாணலியில் எண்ணெயை விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கணுங்க. பாருங்கள், உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு தாளிக்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோன்னா இங்கே வேக வச்சு இங்கே பாருங்கள், பீர்க்கங்காயை நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. இதை எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி கரைசல் ஊற்றி இறக்க வேண்டியது தான்.